Good morning. I am Doctor Saranya, M D Pediatrics, Consultant Pediatrician from V B Clinic and Anila Child Care Center. எங்கள் கிளினிக் சத்துவாச்சாரியில் இருக்குது. இன்றைக்கி நான் கொஞ்சம் பேரண்டிங் டிப்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். யூஸ்வலாக இனிஷியலாக பாபா பெ பிறந்ததுலேருந்து பார்த்தா நிறைய பேருங்களுக்கு, முக்கியமாக மொதல் குழந்தை பிறத்த பெற்றுக்கிட்டவங்களுக்கு குழந்தைங்களை எப்படி கேர் பண்ணிக்கிறதுன்னு தெரியல. எது நார்மல் எது அப்நார்மல்னே தெரியறதில்ல. எல்லாம் நார்மல் திங்ஸையுமே அப்நார்மலாக நினச்சி மதர்ஸ் ரொம்பவே பயந்துக்கிறாங்க. அதனால இன்னைக்கு நம்ம மெயினாக அவங்களுக்கு தான் இது பண்ணிக்க போகிறோம். இதுதான் நார்மல், இதெல்லாம் அப்நார்மல், எதுக்கு ஒரி பண்ணணும், எதுக்கு ஒரி பண்ண வேணாம், எதெல்லாம் குழந்தைங்களுக்கு செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்க பாப்பா பிறக்கும் போதே அது நார்மல் குழந்தையா இல்லை கேர் அதிகம் எடுத்துக்க தேவைப்படுற குழந்தையா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். எதெல்லாம் வந்து நார்மல் குழந்தைன்னு சொல்லலாம்னா, பாப்பா ரெண்டரை கிலோக்கு மேலே பிறந்திருக்கு, கொடுத்த டேட்டு அதாவது நிற மாதம் டேர்ம்ல பிறந்திருக்கு பாப்பா, அனாமலி ஸ்கேன்லையோ பிறந்தக்கப்புறமோ பாப்பாக்கு எந்த அனாமலியும் இல்லை, இமீடியட் நியூ பார்ன் பீரியட்னுவாங்க. இனிஷியல் அந்த த்ரீ டேஸில் பாப்பாக்கு எந்த அப்நார்மாலிட்டியும் இல்லை, பிற பாப்பா நல்லா பால் குடிச்சு நார்மலாக இருக்குன்னா இந்த குழந்தை உங்களுக்கு அது நார்மலான குழந்தை. இது நார்மலாக நீங்கள் டேக் கேர் பண்ணிக்கலாம். நார்மல் ரொட்டீன்ஸ் என்னன்னா, பாப்பாவுக்கு முக்கியமானது பிரஸ்ட் ஃபீட், அம்மா கிட்ட பிரஸ்ட் ஃபீட் பண்ணுறது. பாப்பா பிறந்து ஆறு மாதம் முடிகிற வரைக்கும் தாய்ப்பால் தவிர்த்து வேறு எதுவுமே சொட்டு தண்ணி கூட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கைட்லைன்ஸே. அதனால முழுக்க முழுக்க தாய்ப்பாலையே மட்டும்தான் கொடுக்கணும். அடிஷ்னலாக multi vitamin, vitamin D three syrup மட்டும் கொடுக்கலாம், வேற எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா பேட் சைல்டு ரியரிங் ப்ராக்டிசஸ்ன்ற மாதிரி நிறையா பாட்டிங்க, வயசானவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கன்னு சொல்லி பாப்பாக்கு பால் பத்தலை, சுடு தண்ணி கொடு, மாட்டுப்பால் கொடு, இல்லை ஜீரண சக்திக்காக இஞ்சி அரைச்சி போடு, வெ விளக்கெண்ணெய் ஊற்று மோஷன் போகலன்னா, அந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி தாய்ப்பால் தவிர்த்து ஆறு மாசத்துக்கு முன்னாடி நீங்கள் வேற எதெல்லாம் கொடுக்குறப்போ பாப்பாங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ரேட் அதிகமாகும். இன்ஃபெக்ஷன்ற பேர்ல வயிறு பிரச்சனை, நிமோனியா மாதிரியான காய்ச்சல்கள், மூளைக்காய்ச்சல் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் மொதல் ஆறு மாசத்துக்கு தாய்ப்பால் மட்டுமே தேவைன்றோம். அதோட இம்பார்ட்டன்ஸ் ஏன் தாய்ப்பால் தேவை, ஏன் தாய்ப்பால் இல்லாம நம்ம ஃபார்முலா கொடுக்கலாம், கவுமில் கொடுக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா தாய்ப்பால்ல நிறைய முக்கியமான சத்துக்கள் இருக்கு. இனிஷியல் த்ரீ டேஸ்ல மதர் கிட்ட இருந்து வர்ற அந்த கெட்டி பால், சீம்பால்னுவாங்க, அதுலதான் வந்து பாப்பாக்கான இம்யூனைசேஷன், இம்யூனிட்டி பூஸ்டிங், இதெல்லாம் இம்யூனோகுளோபுலின்ஸ்லாம் இருக்கு. என்ன சொல்றது, எதிர் எதிர்ப்பு சக்திகள் அதிகமா இருக்கு. அது போக தாய்ப்பால்ல நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்கு. டிஹெச்ஏன்னு சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் இருக்கிறது தாய்ப்பால்ல தான் டிஹெச்ஏன்றது. அது வந்து பிரெயின் க்ரோத்துக்கு பேபிக்கு ஹெல்ப் பண்ணும் அப் டு டூ இயர்ஸ் வரைக்கும். அதனால தான் தாய்ப்பால் கொடுக்க சொல்றோம். டிஹெச்ஏ அதிகமாக தாய்ப்பால்ல இருக்கிறதுனால சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் தாய்ப்பால், சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் இணை உணவுகளை ஸ்டார்ட் பண்ணிட்டு டூ இயர்ஸ் வரைக்குமே தாய்ப்பாலை மதர்ஸ் கன்டினியூ பண்ணிக்கிறது நல்லது. இது தாய்ப்பால் கொடுக்கறதுல இருக்க ஒரு விஷயம். பாப்பாக்கு எப்போ ஃபீட் பண்ணணும்? பாப்பா அழுதுகிட்டே இருக்கு, அழுதுட்டு இருக்கும் போதெல்லாம் ஃபீட் பண்ணணுமா? எந்த நேரம் எந்த டைமிங்ல ஃபீட் பண்ணணும்? டூ ஹவர்ஸா த்ரீ ஹவர்ஸாலாம் கேட்குறீங்க. பாப்பாங்களை பொறுத்த வரைக்கும் டைமிங் வச்சு ஷெட்யூல் போட்டு ஃபீட் பண்ற அவசியம் கிடையாது. டிமாண்ட் ஃபீடிங் அப்படிங்கிறது தான் இப்போ புதுசாக வந்திருக்கிறது. பாப்பாக்கு பசிக்குதுன்னா பசிக்கிறதுக்கான க்ளூஸ் வந்து கொடுப்பாங்க பாப்பாங்க, க்யூஸ்ன்னு வாங்க, ஹங்கர் க்யூஸ். அது பாப்பா வாய் சப்புறது, ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறது, அவங்க முடியை பிடிச்சி பிச்சுக்கிறது, வாய்க்கிட்ட கை கொண்டு போய் சப்புறது, இதெல்லாம் ஹங்கர் கியூஸ். நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து பாப்பாக்கு பசி அதிகமாகும் போது அழுக ஆரம்பிப்பாங்க. இனிஷியலாக நீங்கள் ஹங்கர் கியூஸ் ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா நீங்கள் அதை ஐடென்டிஃபை பண்ணி ஃபீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை பாப்பா அழுறாங்கன்னா அப்போ ஃபீட் பண்ணலாம். ஒரு டைம் ஃபீட் பண்ணிட்டாங்க, ஃபிஃப்டீன் மினிட்ஸே திருப்பி ஃபீட் கேட்குறாங்கன்னா ஒரி பண்ணிக்காதீங்க. பாப்பா ஒரு ஃபீட் பண்ணுறாங்க, அடுத்து ஒரு யூரின் போனாங்கனாலே, ஏன்னா ஃபுல்லாமே லிக்விட் தான் பிரஸ்ட் ஃபீடு, அதனால திருப்பி அவங்களுக்கு பசிக்க தான் செய்யும். ரெகுலர் ஃபீடிங் பண்ணுங்க. வீக்லி வெயிட் கெயின் பார்க்கலாம். வெயிட் கெயின் கரெக்டாக இருக்குன்னா உங்க ஃபீடிங்கும் கரெக்டாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி ஃபீட் பண்ணுற அம்மா செக்ரீஷன் அதிகமாகிறதுக்கு நேச்சுரல் கேலக்டோகாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இயற்கையிலே அம்மாவோட தாய்ப்பாலை உற்பத்தி செய்யறதுக்கு கொடுக்க வேண்டிய உணவுகள்னு சிலதெல்லாம் இருக்கு. வீட்டில் நிறைய பேர் பாட்டிங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, பூண்டு, கருப்பட்டி, கருவாடு, ஃப்ரூட்ஸு, நிறைய கீரை வகைகள், மீன், அப்புறம் இறைச்சி, இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு தாய்ப்பாலை சுரக்க வைக்கிறதுக்கான சத்து அதிகமாக இருக்கும். அது நிறைய எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அடிக்குவேட்டான சாப்பாடு எடுத்துக்கோங்க. பேக்கரி ப்ராடக்ட்ஸ் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சொல்றது பாலோட சேர்த்து பன்னு பிரெட்டு சாப்பிட்டாங்கன்னா பால் நல்லா ஊறும்னு, அந்த மாதிரி கிடையாது. பால் நம்ம எதுக்கு கொடுக்க சொல்றோம்னா கால்சியம் சத்து அம்மாவுக்கு கிடைக்கணுன்றதுக்காக. கால்சியம் கிடைக்கும் போது எதுக்காகனா பால் சுரக்கும் போது கால்சியமும் பாப்பாவுக்கு போகும். அம்மா கிட்ட உடம்புல இருக்க கால்சியம் தான் பாப்பாவுக்கு போறதுனால பால் இவங்க அதிகமாக எடுக்கும்போது உங்களுக்கு கால்சியம் சத்து உள்ள போய்கிட்டே இருக்கும். மதர்ஸும் ஆறு மாசம் வரைக்கும் அயன் அண்ட் கால்சியம் டேப்லெட்டா எடுத்துக்கிறது நல்லதுதான். இது வந்து பிரஸ்ட் ஃபீடை பொறுத்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, பாப்பா வந்து பத்து டைம் மோஷன் போகுது, பத்து டைம் யூரின் போகுது, இது லூஸ் மோஷன் தான், தனியாக தான் போகுதுன்னு. தனியாக தான் போகும். பாப்பா ஒரு ரெண்டரை மூணு மாசம் வரைக்கும் பத்து டைமுக்கு மே பத்து டைம் வரைக்கும் கூட போவாங்க. பிரஸ்ட் ஃபீட் பண்றதுனால தனியாக தான் போவாங்க. பிரஸ்ட் ஃபீட் மட்டும்தான் பண்றீங்கன்னா பாப்பாவோட மோஷன் பத்தி ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். பத்து நாள் வரைக்கும் போகலைனாலும் நார்மல் தான். ஒரு நாளைக்கு பத்து டைம் கூட போனாலுமே நார்மல் தான். பாப்பா வந்து எந்த அளவுக்கு ஃபீட் எடுத்துக்கிறாங்களோ அந்த அளவுக்கு யூரினும் பண்ணுவாங்க. இதுவும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் திங், எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம், பாப்பா யூரின் மோஷன் போகும்போது அழறாங்க, ஒரு ஒரு டைம் ரொம்ப அழறாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் நார்மல் தான். பிளாடர் ஃபில் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு பெயின் இருக்கும். அது எம்டி பண்ணும்போது அந்த யூரின் கொஞ்சம் சூடாக போகிறனாலையுமே பாப்பாங்க க்ரை பண்ணுவாங்க. இதெல்லாமே நார்மல் தான். பேபிஸ் வந்து சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கொடுத்து தூங்கிடுறான், ஃபீடுக்காக நான் எழுப்பட்டுமா, என்ன பண்ணணும் அந்த டைமில் ஃபீடிங்க்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பாப்பா வந்து பிரஸ்ட் ஃபீட் பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் அது அதுக்கு மேலே தூங்குறாங்கன்னா அவங்க பிரஸ்ட் ஃபீட் அடிக்வெட்டாக இருக்கிறதுக்கான அர்த்தம் தான். பாப்பா ஃபோர் ஹவர்ஸ் கூட தூங்கலாம். நீங்கள் தூங்க விட்டுட்டு அதுக்கடுத்த ஃபீட் அவங்க எப்போ எந்திரிக்கிறாங்களோ அப்போ கொடுத்துக்கிறது ஓகேவான ஒரு விஷயம்தான். நெக்ஸ்ட் திங் வந்து பாப்பாவோட ஸ்கின் கேர் ரொட்டீன்ஸை பற்றி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கும். எத்தனை டைம் குளிப்பாட்டலாம், எப்போ குளிப்பாட்டலாம், என்ன சோப் யூஸ் பண்ணலாம், பவுட்ரு, ஷாம்பு, லோஷன், அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். பேபிஸை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் குளிப்பாட்டினாலே ஓகே. அதில் ரெண்டு டைம் வந்து ஹெட் பாத் பண்ணிக்கிட்டா கூட ஓகே தான். பேபி சோப்ஸை வந்து பேபி ஃப்ரெண்ட்லி சோப்ஸாக, பிஹெச் அட்ஜஸ்டட் சோப்ஸாக, சிண்டட் பார்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். லோஷன் வந்து பாப்பாவுக்கு ட்ரையாக இருக்குது ஸ்கின்னு, ஒரு மாதிரி இச்சிங் இருக்குமா, ட்ரையாக இருக்குன்னா மட்டும் பேபி சேஃப் லோஷன் நான் ஃப்ராக்மெண்டடாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவுடர் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. பேட் சிஆர்பியில் பவுட்ரும் வரும், மையும் வரும், கண் கண்மை போடுறாங்களா அதுவுமே பேட் சிஆர்பியில் தான் வரும். அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். பவுடர்ஸ் யூஸ் பண்ண வேணாம். முக்கியமாக டால்கம் பவுடர்ஸ் யூஸ் பண்ணும்போது பாப்பா ஈஸியாகவே அலர்ஜிக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஷாம்பு வந்து regular baby cleansing shampoos use பண்ணலாம். அது யூஸ் பண்ணலைனாலும் ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. ஆயில் மசாஜ் பற்றி கேட்பாங்க. ஆயில் மசாஜ் பண்ணுறது சேஃப் தான். நான் ஃப்ராக்மெண்டட் ஆயில்லாம் யூஸ் பண்ணுங்க. அதாவது வாசனை இல்லாத ஆயில்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேர் வந்து அதில் ஏதாவது ஒன்று அரைச்சோ இல்லைன்னா சூடம், மென்தால் அந்த மாதிரி ஏதாவது போடுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து வலிப்பு மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். நான் fragmented baby safe oils வச்சு பாப்பாவுக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி massaging weekly twice or thrice பண்ணுறது, பாப்பாவுக்கு sleeping, breast feeding, weight gaining இது எல்லாத்துக்குமே மசாஜிங்கும் ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட் திங் வந்து பாப்பா வந்து பிறந்ததுலேருந்து ஒன் மந்த் ஆயிடுச்சு, இருந்தாலும் நைட் அழுதுகிட்டே இருக்காங்க, தூங்கவே மாட்றாங்க, பகலில் தான் தூங்குறாங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸ்லீப்பிங் இதில் பார்த்தீங்கன்னா அதுவும் நார்மல் தான். பேபிஸ் வந்து உள்ள யுட்ரஸில் இருக்கும்போது நீங்கள் நைட் டைமில் படுத்திருப்பீங்க, அந்த டைமில் அவங்க முழிச்சிருப்பாங்க. நீங்கள் பகல் டைமில் ஆடும்போது அதுவே அவங்களுக்கு தொட்டில் மாதிரி இருக்கும் வயிற்றுல இருக்கும்போது, அதனால அந்த டைமில் அவங்க தூங்கியிருப்பாங்க. அதே இது ரிதம் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், டூ மந்த்ஸ் அது எடுக்கும். அது அழுகிறது நார்மல் தான் பாப்பா. நெக்ஸ்ட் திங் வந்து வேற பேட் சைல்டு ரியரிங் ப்ராக்டிசஸ்லாம் என்ன மாதிரின்னா, நிறைய பேர் வந்து தொப்புள் கொடியில் கவுடங்க, அதாவது சாணம் வைப்பாங்க, அதுவும் தப்பு. அதே மாதிரி பெண் குழந்தைங்களா பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிப்பிள்ஸில் பிரெஸ்ட்ல வந்து பால் எடுக்கிறேன்னு நிறைய மதர்ஸ் வந்து குளிப்பாட்டும் போது, பாட்டிங்க குளிப்பாட்டும் போது அதை அமுக்குவாங்க. அப்படியும் பண்ணக்கூடாது. இதெல்லாமே இன்ஃபெக்ஷனுக்கான ரிஸ்க் தான். அதுக்கப்புறம் பாப்பாக்கு அந்த கையில கட்டுறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அனாவசியமான இதெல்லாம் கட்ட வேண்டாம். சில டைம் அது விஷமா மாறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அது டைட் ஆனாலும் பாப்பாவுக்கு பிளட் சப்ளை குறையிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இதெல்லாம் பேட் சைல்டு ரியரிங் ப்ராக்டிசஸ், அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. Thank you.